ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணாலும் சரி, 8122299971 அப்படின்னு நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஓகே, ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ வீட்டிலேருந்து படிக்கிறவங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, இல்லை ஒர்க் போயிட்டே படிக்கிறவங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ ஒருவேளை என்னால் போயிட்டு இப்போ இன்ஸ்டியூட்டில் போய் படிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் பார்த்தோன்னா, பட் நான் இந்த வருஷம் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுறது தான் பார்த்தோன்னா. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா 8000 ரூபாய் மதிப்புள்ள கிளாஸ் ஜஸ்ட் 4000 ரூபாயில இன்க்ளூடிங் ஃப்ரீ புக்ஸோட சேர்த்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்கள் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் எல்லா கிளாஸுமே என்னுடைய மேற்பார்வையில் நானே உங்களுக்கு வந்து டீச் பண்ணி கொடுப்பேன். ஸோ சயின்ஸாக இருந்தாலும் சரி, சோசியலாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, இல்லை மேக்ஸாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, எல்லா சப்ஜெக்ட்டுமே என்னுடைய மேற்பார்வையில் நான் தான் மேக்ஸிமம் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா ஹேண்டில் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுத்தா ஈஸியாக இருக்கும், ஸோ எது எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிளானோட தான் உங்களுக்கு வந்திருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா நம்முடன் இணைபவர்கள் பார்த்தோன்னா வருங்கால காவல் அதிகாரிகள். ஸோ எஸ்ஐக்காக பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 1 முதல், அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தோன்னா புதிய கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ 8000 ரூபாய் மதிப்புள்ள கிளாஸ் 50% ஆஃபரில் ஜஸ்ட் 4000 மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 4000 நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா அது முதலில் சேரும் 50 நபர்களுக்கு மட்டுமே அந்த கட்டண சலுகை உண்டு. 50 பேருக்கு மேலே சேர்ந்துட்டாங்கன்ற பட்சத்தில் திரும்ப என்ன பண்ண போற, நீ 8000 ரூபாய் கட்டி தான் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ வேற வழி கிடையாது. உங்களுக்கு இதுலேயே பார்த்தோன்னா இதோடைய ஹைலைட்ஸ், இதோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா free test batch, free test batch உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அடிஷனலாக ஒரு 500 ரூபா மதிப்புள்ள டெஸ்ட் பேட்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவாங்க. 100க்கு மேற்பட்ட டேட் ஷீட் வந்து கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ என்ன மாதிரி படிக்க போற, என்ன மாதிரி கிளாஸஸ் இருக்குது, ஸோ என்னென்னலாம் படிக்கணும், முக்கியமான கண்டென்ட் என்னன்ற மாதிரி துணுக்குச்சீட்டுகள் 100க்கு மேற்பட்ட துணுக்குச்சீட்டு கொடுத்துருவாங்க. Free current affairs and box materials வந்து கொடுத்துருவாங்க. Free current affairs and box materials, அந்த மாதிரி எஸ்ஐக்கான இங்கிலீஷ் புக்ஸுமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ப்ளஸ் எல்லா மெட்டீரியலுமே ஃப்ரீ. ப்ளஸ் வந்து எல்லா மெட்டீரியலுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா புக் வந்து பார்த்தோன்னா இலவசமாக கொடுத்துருவாங்க. புத்தகங்கள் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். புக்ஸ் வந்து பார்த்தோன்னா கொரியரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே இந்த எல்லா ஃபெசிலிட்டியும் வேணும் அப்படின்னு நினச்சினாக்கா 8122299971 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸில் மேக்ஸிமம் என்னுடைய மேற்பார்வையில் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஏன்னா எனக்கு லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு கொஷின் பேப்பரும் எடுத்து வச்சிருக்கோம். அந்த கொஷின் பேப்பருமே டிஸ்கஸ் பண்ணுவோம். ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகள் சொல்லிட்டு ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ டிஸ்கஸ் பண்ணுவோம். பாக்ஸ் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிளாஸ் எல்லாமே மேக்ஸிமம் லைவ் கிளாஸில் தான் இருக்கும். ஒருவேளை லைவ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த லிங்க் அந்த குரூப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லிங்க் கிளிக் பண்ணி உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப, உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கிறப்ப என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஃப்ரீ டைம் எப்போ எடுத்து வச்சு என்சி எடுத்து வச்சிருக்கீங்கன்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா ஈஸியாகவே பாஸ் பண்ணலாம். சரியா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா 8122299971 அப்படின்னு நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.